குளிர்காலத்தில் உங்கள் வீட்டை சூடாக வைத்திருக்கும் எளிய வழிகள். குளிர்காலத்தில் வீட்டை சூடாகவும் வசதியாகவும் வைத்திருப்பது மிக முக்கியம். குளிர்காலத்தின் தாக்கத்தை குறைத்து வீட்டின் வெப்பத்தை நீடிக்க சில எளிய நடைமுறைகளை பின்பற்றலாம். கதவுகள் மற்றும் ஜன்னல்களை சரியாக மூடவும். குளிர்காற்று உள்ளே வராமல் தடுப்பது மிக முக்கியம். கனரக திரைகள் அல்லது பிளாஸ்டிக் ஸ்டிக்கர்களை ஜன்னல்களுக்கு பயன்படுத்தி காற்று வருவதை தடுக்கவும். கதவுகள் மற்றும் ஜன்னல்களில் உள்ள சிறு இடைவெளிகளில் ரப்பர் சீல் அல்லது டேப் மூலம் போடவும். கம்பளிகள் மற்றும் மென்மையான கவர்களை கையாளவும். வீட்டு மேஜைகள் மற்றும் படுக்கைகளில் கம்பளி, குஷன் போன்ற வெப்பத்தை பேணும் பொருட்களை பயன்படுத்துங்கள். தரையில் குளிர்ச்சியை குறைக்க கனரக கம்பளிகளை அல்லது மென்மையான கவர்களை விரித்து வைக்கலாம். சூரிய ஒளியை பயன்படுத்தவும். குளிர் காலை நேரங்களில் ஜன்னல்களை திறந்து சூரிய ஒளியை உள்ளே வரச் செய்யவும். மாலை நேரத்தில் சூரிய ஒளி குறைந்த போது ஜன்னல்களை மூடி உள்ளே வந்த வெப்பத்தை பாதுகாக்கவும். வீட்டின் சுவர்களில் சூடான நிறங்களால் பிணை போடுவதன் மூலம் மனநிலையை சாந்தமாகவும் சூடாகவும் வைத்திருக்கலாம். தரையில் குளிர்ச்சியை குறைக்க விரும்பினால் கம்பளம் அல்லது பரப்புகளை பயன்படுத்தவும். குளிர்காலத்திற்கென மின்சார ஹீட்டர்கள் அல்லது வெப்ப உலைகளை பயன்படுத்தலாம். உலைகளை சரியான இடங்களில் வைத்து அனைத்து அறைகளையும் சூடாக வைத்திருக்க செய்யுங்கள். தண்ணீர் ஹீட்டர் பயன்படுத்தவும். குளிர்காலத்தில் ஜன்னல்களுக்கு பக்கத்தில் ஹீட்டரை வைத்தல் சுற்றுப்புற வெப்பத்தை அதிகரிக்கும். உடல் வெப்பத்தை சரியாக பராமரிக்கவும். குளிர்காலத்தில் உடலை சூடாக வைத்திருப்பதற்கான குளிர்ச்சிக்கு ஏற்றவாறு துணிகள் மற்றும் சுவையான உணவுகளை உட்கொள்ளவும். வெப்பம் நீண்ட நேரம் நிலைத்திருக்கும் வண்ணம் செரிமானத்தை ஊக்குவிக்கும் சூப்புகளை பருகவும். தேவையற்ற வெளிச்சங்களை கட்டுப்படுத்தவும். வீட்டில் தேவையற்ற வெளிச்சங்களை சரியாக மூடி வைத்தால் குளிர்காற்றின் போக்கை குறைத்து சூடான சூழலை உருவாக்கலாம். குளிர்காலத்தில் தினசரி இரவுகளுக்காக மென்மையான கம்பளிகள் மற்றும் வெப்ப சார்ந்த பொருட்களை உபயோகிக்கலாம். வீட்டு உபயோகத்திற்கு வெப்ப பராமரிப்பு இயந்திரங்கள் பொருத்தி பயன்படுத்தலாம். இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வீட்டு சூழலை குளிர்காலத்திலும் மிகவும் வசதியாகவும் சூடாகவும் மாற்ற முடியும். உங்கள் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் காப்பாற்ற இது உதவும்.